எனக்கு பாட்டு எழுதாமல் வெளியிலே போக முடியாது. கண்ணதாசனை அறையிலேயே பூட்டிய mgr. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. தமிழ் சினிமாவிலே காலத்தால் அழியாத பல பாடல்களை எழுதியவர் தான் கவிஞர் கண்ணதாசன். காதல், சோகம், கண்ணீர், விரக்தி, தத்துவம், மரணம் என எல்லாவற்றிற்குமே பாடல் எழுதியிருக்கிறார். குறிப்பாக பெரிய பெரிய தத்துவங்களையும் தனது எளிமையான வரிகள் மூலம் சொல்லி கடைக்கோடி ரசிகர்கள் வரைக்கும் புரிய வைத்திருக்கிறார் கண்ணதாசன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் தான் இத்தனை வருடங்கள் கழித்தும் அவருடைய பாடல்கள் காற்றிலே ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இப்போதும் கூட கண்ணதாசனின் வரிகளுக்காகவே பாடலை கேட்டு ரசிக்கும் ரசிகர்கள் இருக்கிறார். 50-60களில் முன்னணி ஹீரோக்களாக இருந்த mgr, Sivaji Ganesan உள்ளிட்ட பல நடிகர்களுக்கு பல பாடல்களை எழுதியிருக்கிறார் நமது கண்ணதாசன் அவர். எம்ஜிஆரின் சில படங்களுக்கு கதை வசனமும் எழுதியிருக்கிறார். mgr ரசிகர்களிடம் பிரபலப்படுத்திய அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் நீ போராடலாம் உள்ளிட்ட பல முக்கிய பாடல்களை கண்ணதாசன் தான் எம்ஜிஆருக்கு எழுதியிருக்கிறார். எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே நல்ல நட்புறவு இருந்தது. அதே போல பல படங்கள் இருவரும் இணைந்து பணியாற்றியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்திலே சிவாஜி உள்ளிட்ட மற்ற படங்களுக்கு கண்ணதாசன் பாடல்களை எழுதியதால் எம்ஜிஆரின் படங்களுக்கு பாடலை எழுத அவருக்கு நேரம் இல்லாமல் போயிருக்கிறது. அதனால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்ற சில பாடலாசிரியர்களை வைத்து mgr பயன்படுத்தி இருக்கிறார். எம்ஜிஆரின் தாய் சொல்லை தட்டாதே படம் உருவான போது அப்படத்திற்கு பாடல்களை எழுத கண்ணதாசனுக்கு நேரம் இல்லையாம். எனவே அவரின் அன்றைய பூட்டிய mgr எனக்கு பாடல் எழுதிவிட்டு நீங்கள் வெளியே போக வேண்டும் என சிரித்துக் கொண்டே சொன்னாராம். அப்போது கண்ணதாசன் எழுதியதுதான் சிரித்து சிரித்து என்னை சிறையில் வைத்தான் பாடல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாடலில் எம்ஜிஆருக்கும் தனக்கும் நட்பை மையமாக வைத்து பல வரிகளை கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். அதாவது கண்ணதாசனுக்கு பாடல் எழுத நேரம் என்பது கிடைக்கல. உடனே mgr ஒரு அறைக்குள்ளே வைத்து நமது கண்ணதாசனை பூட்டி விடுகிறார். அந்த பூட்டிய பின்பு நீங்கள் எனக்கு பாடல் எழுதி கொடுத்த பின்புதான் இந்த அறையை விட்டு வெளியே போக முடியும் என சிரித்துக் கொண்டே சொல்கிறார். அப்பொழுது கண்ணதாசன் சிரித்து சிரித்து என்னை சிறையில் வைத்தான் அப்படிங்கிற பாடலை எழுதுகிறார். பின்னாளில் எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பிரிகிறாங்க. அதன் பின்பு எம்ஜிஆருக்கு ஆஸ்தான பாடலாசிரியராக வாலி மாறி போயிருக்கிறார். mgr முதல்வரான பின்பு கண்ணதாசனை தமிழக அரசின் அரசவை கவிஞராக நியமித்து அழகு பார்த்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.